இப்ப ஐயா, இது ஆட்டு புழுக்கை.
ஒரு
உண்மையிலே மாட்டு சாணியை விடவும் ஆட்டு சாணி தான் குளிர்ச்சியும் வேகமாக மக்கும், எல்லா சத்துக்களும் நிரம்புனது தான்.
ம் ம்
செம்மறி ஆட்டு புழுக்கையாக இருக்கட்டும், வெள்ளாட்டு புழுக்கையாக இருக்கட்டும். வெள்ளாட்டு புழுக்கைக்கும் செம்மறி ஆட்டு புழுக்கையில் எது சிறந்ததுன்னா செம்மறி ஆட்டு புழுக்கை தான் பெஸ்ட். புரியுதுன்னு தங்கச்சி? ஏன்னா அதுதான் நிறைய மூலிகைகளை சாப்பிடும். வெள்ளாடு என்ன ஆகுதுன்னா புதர்களை பிடிச்சி சாப்பிடும். வெள்ளாடினுடைய புழுக்கையில கருவையினுடைய வேஸ்ட் நிறைய வந்துடும், கருவை செடி. இதுதான் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய தீங்கு.
ம்.
இதெல்லாம் கலந்து நீங்க தென்னைக்கோ கொய்யாவோ பழச்செடிகளோ பூச்செடிகளோ எதுக்கோ போட்டாலும் இதோட கொஞ்சம் நீங்க வீட்டுல ரோஜா செடி வளர்க்குறீங்கன்னு வைங்க, மல்லிகை பூ இருக்குன்னு வைங்க, கண்டிப்பா சொல்றேன், அந்த செடிகளுக்கு தூர கிளறிக்கிட்டு எந்த பூச்செடியா இருந்தாலும் தூர கிளறிக்கிட்டு இவ்வளவு போல ஆட்டு புழுக்க போட்டுக்கிட்டு அதுல அஞ்சு டு பத்து கிராம் பூம்பும் பூச போட்டீங்கன்னு வைங்க, பூக்காத செடிகளும் பூ வண்டு பிரச்சனையோ எல்லா பூச்சிகளையும் கட்டுப்படுத்தி அதிக விளைச்சல் கொடுக்கிறது ஆட்டு புழுக்கைக்கும் பூம்பும் பூஸ்டருக்கும் உண்டு.